நேற்றைக்கு பெரும்பாலான ஊடகங்களில் வந்த ஒரு செய்தி, ஆனால் இந்த புகைப்படத்தை அவர்கள் மறைத்தார்கள், அதை யாரும் பிரசுரம் பண்ணலை. என்ன அப்படின்னா, 105 இந்தியர்கள் அமெரிக்காவினுடைய இராணுவ விமானத்தின் மூலமாக இந்தியாவில் கொண்டு வரப்பட்டார்கள். அப்படி கொண்டு வரப்படும் போது அந்த 105 இந்தியர்களுடைய கைகளிலும் கால்களிலும் விலங்கு மாட்டப்பட்டிருந்தது. ஒன்றை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன், இத்தனை ஆண்டுகால வரலாற்றில் இந்தியர்கள் இவ்வளவு மோசமாக அவமானப்படுத்தப்பட்ட நிகழ்வு இதுவரையிலும் நிகழ்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. கூடுதலான ஒரு செய்தியை சொல்றேன். இந்த 105 இந்தியர்களில் 60க்கும் அதிகமான நபர்கள் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் தெரியுமா? மோடியினுடைய சொந்த குஜராத் மாநிலத்தை சார்ந்த மக்கள். ஆனால் கை கால்கள் விலங்கு பூட்டப்பட்டு மனிதாபிமானமற்ற முறையில் மனித உரிமைகளுக்கு எதிரான செயலை செய்திருக்கக்கூடிய அமெரிக்காவையோ ட்ரம்பையோ கண்டித்து இந்த நிமிடம் வரை மோடியோ ஜெய்சங்கரோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஒன்று மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது, ட்ரம்பை பார்த்து மோடி பயப்படுகிறார். வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதும் உடனடியாக ஒரு அறிவிப்பு என்ன, இங்கு வந்து சட்டத்திற்கு புறம்பாக இங்கே குடியேறி இருக்கக்கூடியவர்களை நாங்கள் உடனடியாக எங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றி விடுவோம், அவர்கள் ஏலியன்கள் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். இதனுடைய முதற்கட்டமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவை சார்ந்த 105 மனிதர்கள் அமெரிக்காவினுடைய இராணுவ விமானத்தின் மூலமாக சான் ஆண்டனியோவிலிருந்து பஞ்சாபினுடைய அமிர்தசரஸ் விமான நிலையத்தில் கொண்டு வந்து இறக்கப்பட்டார்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை என்பது சம்பந்தப்பட்ட எந்த நாடுகளிடம் ஒரு சிறு பேச்சுவார்த்தை கூட நடத்தாமல் எந்த மனிதாபிமானமும் இல்லாமல் அவர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாருங்கிறத இந்த நேரத்தில் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். கூடுதலான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய இராணுவ விமானம் மூலம் கொண்டு வரப்பட்ட இந்திய மக்களுடைய கைகளிலும் கால்களிலும் விலங்கு போடப்பட்டிருந்தது. இதில் 68 பேர் குஜராத்திகள், 30 பேர் பஞ்சாபை சார்ந்தவர்கள். ஏறத்தாழ 48 மணி நேரம் கை கால்களில் விலங்கு போட்டு ஏதோ மிகப்பெரிய குற்றங்கள், உலகமகா குற்றங்கள் செய்தவர்களைப் போல அமெரிக்காவால் இந்திய மக்கள் நடத்தப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், இத்தனை ஆண்டுகால இந்திய வரலாற்றில் இந்தியர்கள் இவ்வளவு மோசமாக அவமானப்படுத்தப்பட்டிருப்பது என்பது இது முதன் முறை என்பதை நாம் பேசாமல் இருக்க முடியாது. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பெரிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது, ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் இல்லாமல் நடந்திருக்கிறார் ட்ரம்பும் அமெரிக்காவும். ஆனால் ஏன் மோடி இதுவரையிலும் ஒரு வார்த்தை கூட சொல்லி கண்டிக்கல?
நான் சில விஷயங்களை சொல்கிறேன். ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு உலகெங்கிலும் நடந்த 2-3 விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா மோடி கற்றுக்கணும், ஆர்எஸ்எஸ் இதை கற்றுக்கணும். மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அமித்ஷாவுக்கும் தான் நான் இதை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கொலம்பியா என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டில் இதே மாதிரி அமெரிக்க இராணுவத்தின் மூலம் மக்கள் வந்து அந்த நாட்டிற்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். அப்போது கொலம்பிய அரசாங்கம் ட்ரம்பை பார்த்து, அமெரிக்காவை பார்த்து என்ன சொல்லுச்சு தெரியுமா? எங்கள் குடிமக்களை அகதிகள் போல நீங்கள் இந்த இராணுவ விமானத்தில் கொண்டு வந்ததை நாங்கள் ஏற்க முடியாது. சரியான விதத்தில் எல்லா மரியாதையோடையும் நீங்கள் அனுப்பி வைங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். இல்லாமல் இருந்தால் நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை செய்தார்கள். அது நடந்தது. பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா கனடா, அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு, கனடா மீது ட்ரம்ப் என்ன பண்ணார்னா அதிகமான வரி விதித்தார். இல்லை, கனடா பொருட்களுக்கு அதிகமான வரி விதித்தார். உடனடியாக கனடா அரசாங்கம் என்ன செய்தது அப்படின்னா, கனடாவில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய மதுபான வகைகள் எல்லாம் அங்கிருந்து உடனடியாக நீக்கம் செய்யப்பட்டன. உடனடியாக ட்ரம்ப் சரண்டர் ஆயிட்டார். அந்த வரி விதிப்பை எல்லாம் அவர் வந்து எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிக்கிட்டார் அப்படின்னு பிபிசியில் செய்தி வந்திருக்கு. சீனா இன்னும் ஒருபடி மேலே போய் ஏற்கனவே அமெரிக்க பொருட்களுக்கு விதித்து கொண்டிருந்த வரியை விட கூடுதலாக 15% வரியை அவர்கள் கூடுதலாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக துணிச்சலான அரசுகள் எல்லாமே ட்ரம்ப அமெரிக்காவை ஓட ஓட விரட்டி அடித்துட்டு இருக்கிறார்கள். சீனா வந்து அமெரிக்காவோட வல்லரசான நாடு நமக்கு தெரியும், அவன் அதை பண்ணிடுவான். ஆனால் கொலம்பியா மாதிரியான சின்ன நாடுகளை இவ்வளவு துணிச்சலான முடிவுகள், தங்கள் குடிமகன்களின் மீது இந்த மனிதாபிமானம் இல்லாமல் மனித உரிமை மீறக்கூடிய செயல்களை நீ செஞ்ச அப்படின்னா நாங்கள் இந்த மாதிரி தான் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு ட்ரம்பை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கிறது இருக்கு இல்லையா? சின்ன நாடு இல்லையா? ஆனால் இந்தியாவில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? நம்முடைய இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள், இந்தியாவுடைய வெளித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் என்ன ஒரு வார்த்தை கூட பேசல. இவ்வளவு கொடூரமான ஒரு நிகழ்வு, கண்டிக்கத்தக்க மனிதாபிமானமற்ற நிகழ்வை அமெரிக்கா செய்திருக்கிறது என்றால் குறைந்தபட்சம் ஒரு கண்டனமாவது பதிவு செய்ய வேண்டாமா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க நல்லா அமெரிக்காவில் இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்லுது? நிறைய பேர் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்கள், உண்மையில் சட்டவிரோதமாகத்தான் இவர்கள் குடியேறி இருக்கிறார்கள் அப்படின்னு அமெரிக்காவுடைய நீதிமன்றம் தீர்மானிக்கும் என்றால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற குறைந்தபட்ச துணிச்சலோடு ஒரு வார்த்தையை சொல்வதற்கு கூட மோடி, அமித்ஷா, RSS காரர்களால் முடியலை இல்லையா? ஏன் முடியல? அப்ப இவர்கள் இது இப்போ இந்த மாதிரி இவர்களுடைய முன்னோர்கள் இது மாதிரி பழக்கமானவர்கள். ஏன்னா ஆளுகின்ற அதிகார வர்க்கத்திற்கு அடிபணிந்து செல்லக்கூடியவர்கள் தான் இல்லையா? பிரிட்டிஷாரர்கள் இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது RSS காரர்கள் என்ன செய்தார்கள்? அடிபணிந்து போய் கொண்டிருந்தார்கள் இல்லையா?
உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எமர்ஜென்சி காலகட்டத்தில் RSS தலைமை பொறுப்பில் இருந்த தேவரஸ் இந்திரா காந்தி அவர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார். <laughs> இதெல்லாம் நிகழ்ந்தது. இப்ப காலம் காலமாக இது இவர்களுடைய ரத்தத்தில் ஊறிப்போன விஷயம். அதனாலதான் இவங்க நீ என்ன வேணாலும் பண்ணு. பாருங்களேன், நான் என்ன சொல்றேன், குஜராத்தில் இந்த 105 பேர்ல குஜராத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏறத்தாழ 68 பேர் குஜராத்திகள், மோடியினுடைய சொந்த மண்ணில் உள்ளவர்கள். எனக்கு இப்போ ஞாபகம் வருதுங்க, மோடி என்ன சொன்னார் 2014, நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் அமெரிக்காவுடைய தூதரகங்களில் அமெரிக்கர்கள் இந்தியாவிற்கு வருவதற்காக விசாவிற்காக காத்திருப்பார்கள் என்று சொன்னார். இன்னைக்கு அடுத்த கட்ட பட்டியலை அமெரிக்கா வெளியிட்டிருக்கிறது. ஏறத்தாழ 20,417 இந்தியர்களை அடுத்ததாக நாடு கடத்தப் போகிறார்கள். இதான் அவர்களுடைய அடுத்த பட்டியல். அப்ப பாருங்களேன், மோடி என்று சொல்லக்கூடிய பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி மோடி எல்லாம் இந்தியாவில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். அதனாலதான் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி சொல்றாரு, என்ன சொல்றாரு? சீனாவிடம் இழந்திருக்கிறோம் 4000த்திற்கும் அதிகமான சதுர கிலோமீட்டர் பகுதி. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுக்கிறாரு. மோடி சொல்றாரு அப்படியெல்லாம் இல்லை, ஆனால் இந்திய ராணுவம் சொல்கிறது ஆமாங்க அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் சொல்கிறார் இல்லை என்று, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ராணுவம் சொல்கிறது இல்லை அப்படி நடந்திருக்கு அப்படின்னு. இப்ப என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்குங்க அப்படிங்கிற கேள்வியை ராகுல் கேட்கிறார்கள் இல்லையா? ஒட்டுமொத்தமாக நம்முடைய நாடை சங்கபரிவார கும்பல் முழுமையாக முழுமையாக இன்னைக்கு வந்து இது நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் அதனால தான் சொல்றேங்க, இந்தியாவினுடைய வரலாற்றில் இத்தனை ஆண்டுகால வரலாற்றில் இந்தியர்களுக்கு இவ்வளவு மோசமான அவமானம் இதுக்கு முன்னாடி இப்படி ஏற்பட்டிருக்கான்னா இல்லை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மோடியினுடைய இந்த கள்ள மௌனம், ஜெய்சங்கர் இது தொடர்பாக பேசாமல் இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.